அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், மறுமை நாளில் லா தசூலு கதம இப்னு ஆதம், ஆதமுடைய மக்கள் கால்கள் நகராது. எப்பொழுது என்றால் கியாமத்துடைய நாளில் ஐந்து கேள்விகளுக்கு அவர்கள் விடையளித்தால் மாத்திரமே அவர்களுடைய கால்கள் நகரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக பார்த்தோமே என்றால், அவனுடைய வாழ்நாளை எப்படி கழித்தான் என்பதாக இறைவன் கேட்பான். இரண்டாவதாக அவனுடைய வாலிப வயதினை எந்த விஷயத்தில் கழித்தான் என்பதாக இறைவன் கேட்பான். மூணாவதாக அவன் எந்த வழியில் சம்பாதித்தான் என்பதாக கேட்பான். நாலாவதாக எந்த வழியில் அவன் செலவழித்தான் என்பதாக இறைவன் கேட்பான். ஐந்தாவதாக இறைவன் கேட்பான், நீ கற்ற கல்வியை கொண்டு அந்த கல்வியின் மூலம் நீ என்ன பயனடைந்தாய் என்பதாக கேட்பான் இறைவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.